அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். லைலத்துல் கத்ர் இரவு எது என்பதை அறிவிப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வீட்டை விட்டு வெளியே வந்த பொழுது இரண்டு முஸ்லிம்கள் தமக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். இதை கவனித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லைலத்துல் கத்ர் இரவு எது என்பதை அறிவிப்பதற்காக நான் வெளியே வந்தேன். அப்பொழுது இன்னென்ன மனிதர்கள் தமக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்த காரணத்தால் அந்த இரவு எது என்பது எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அதுவும் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எனவே லைலத்துல் கத்ர் இரவை ரமலான் மாதத்தின் 27, 29, 25 ஆகிய இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறியதாக உபாதா பின் சாமித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 49. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வேறு பல ஹதீசுகளில் 21, 23 ஆகிய இரவுகளிலும் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ள வேண்டும் என்பது இதன் பொருளாகும். இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? முஸ்லிம்கள் தமக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்த காரணத்தால் 1000 மாதங்களுடைய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய லைலத்துல் கத்ர் இரவு எது என்பது மறைக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், முஸ்லிம்கள் சண்டையிட்டுக் கொள்வது எந்த அளவிற்கு ஆபத்தானது, அருவருக்கத்தக்கது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இயன்றவரை தமக்குள் சண்டையிடுவதை முஸ்லிம்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதுவே இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். தொடர்ந்து நம்முடைய சண்டைகள் நமக்கு கிடைக்கக்கூடிய அல்லாஹுவின் பல வகையான அருள் வளங்களை தடுத்து விடுகிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.